பனு இஸ்ரவேலர்கள்ல ஒருத்தர் இருந்தார். சரி, இதுவும் கேள்விப்பட்ட தகவல் தான். அவரு யாருக்கும் தெரியாம சதக்கா செய்யணும்னு ஆசைப்பட்டார். இரவுல சதக்கா செஞ்சாரு. முதல் நாள் இரவு திருடனுக்கும், இரண்டாவது நாள் இரவு மிகப்பெரிய செல்வந்தனான கஞ்சனுக்கும், மூணாவது நாள் இரவு விபச்சாரிக்கும் சதக்கா செஞ்சிட்டார். ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஆனால் அவருடைய முஹ்லிஸ் இஹ்லாஸுடைய பண்பை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் அந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் மாற்றி விட்டான். நமக்கு இறைவன் வாய்ப்பு கொடுக்கிற பொழுது நாம் அதை இறைவனுக்காக செய்தால் நம்முடைய இந்த செயல் பாவிகளையும் மாற்றிவிடும் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். யார் தவறு செய்கிறார்களோ, தவறுடைய மனப்பான்மையில் இருக்கிறார்களோ, அவர்களையும் நம்முடைய இஹ்லாஸான இறைவனுக்காக செய்கிற அந்த பண்பு மாற்றிவிடும் என்பதாக எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஆக நாம் எந்த செயல் செய்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டும். அப்படி இறைவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி மட்டும் நம்முடைய செயல் இருந்தால் அதன் மூலம் கிடைக்கிற பலன் கியாமத் வரை, கியாமத் வரை நீண்டு கொண்டே செல்லும், மக்கள் பயன்பெற்றுக் கொண்டே இருப்பார்கள். நம்ம சென்ற வாரத்துல டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் சாஹிப் அவர்களை சொல்லிட்டு அடுத்த வாரம் ஒரு நிகழ்வை சொல்றோம்னு சொன்னாங்க. அதற்கு முன்னால் ஒரு சின்ன தகவலை மட்டும் தங்களுக்கு கொடுத்து விட்டு அந்த நிகழ்வை சொல்கிறேன். எத்தியோப்பியாவினுடைய தற்போதைய பிரதமர், நீங்க கூகுள்ல சர்ச் பண்ண வரும், அலி அஹ்மது, இல்ல இல்ல, அபி அஹ்மத் அலி அவர் பேர், அபி அஹ்மத் அலி. இவரு 2018ல பிரதமராகிறாரு. இவர் பிரதமராகிறதுக்கு முன்னால இவருடைய இறைவனுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் அந்த எத்தியோப்பியாவை எப்படி மாற்றி விட்டது பாருங்கள். இன்று உலகம் பேசுகிற நாடாக மாற்றி இருக்கிறது எத்தியோப்பியா. எத்தியோப்பியா நாட்டினுடைய அந்த விமான சேவை அதுதான் இன்று உலகத்திலே முதன்மையாக பார்க்கப்படுகிறது. எத்தியோப்பியா மக்களுக்கு கிடைத்திருக்கிற சுதந்திரம், அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கிற சுகாதாரம், அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கிற கல்வி நிலை, அதுதான் இன்று உலக அறிவுஜீவிகளால் பேசப்படுகிறது. 2020 டிசம்பர் மாதத்துல அமைதிக்கான நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு கிடைக்கிறது என்று செர்ச் செய்து பார்த்தால் அபி அஹ்மத் அலிக்கு கிடைக்கிறது. யார் இவர்? எத்தியோப்பியாவோட பிரதமர். எதுக்காக இவருக்கு நோபல் பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தால், பெருமக்களே, இவர் எத்தியோப்பியாவினுடைய பிரதமராகுவதற்கு முன்னால் எத்தியோப்பியாவிற்கும் சுற்றுப்புற சோமாலியா, அதே போன்று நிறைய பகுதிகள், அந்த நாட்டை ஒட்டியிருக்கிற நிறைய சிறு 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 நாடுகளுக்கு மத்தியிலே சண்டைகள் நடந்தது. எத்தனை ஆண்டுகளாக? 1998 முதல்.
இவர் பிரதமரான முதல் எல்லா சண்டைக்கும் தீர்வு கொண்டு வந்தார். ஃபர்ஸ்ட் எல்லா நாட்டு மக்களையும் பிரஜைகளையும் அழைத்து எல்லோரிடத்திலும் சமாதான உடன்படிக்கை செய்தார். முதல் வேலை. இரண்டாவது, இவருடைய சிறைகள் அடைக்கப்பட்டிருக்கிற போராளிகள், புரட்சிக்காரர்கள் எல்லோரையும் விடுவித்தார். எல்லோரையும் விடுவித்தார், விடுதலை செய்தார். செஞ்சுட்டு அடுத்து செஞ்சாரு, அந்த விடுதலை செய்த புரட்சிக்காரர்களுக்கு அரசு பதவி கொடுத்தார், அரசு துறையில் அமர வைத்தார். மூன்றாவது, இவர் நாட்டில் இதற்கு முன்னால் போர் நடந்து கொண்டே இருக்கிறது, இந்த நாட்டில் வாழ வழி இல்லை என்று நாட்டை விட்டு புறப்பட்டு சென்ற மக்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து நிம்மதியான அரசு துறையில் அமர வைத்தார், அரசு வேலைகளை கொடுத்தார். இப்படி நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்துக் கொண்டே இருந்தார். நம்ம நாட்டுல இந்தியாவுக்கும் காஷ்மீருக்கும் பல 50 நாட்டுக்கு மேல, 50 ஆண்டுகளுக்கு மேல பிரச்சனை இருக்குல்ல, இதே போன்று எத்தியோப்பியாவிற்கும் எரித்திரியாவிற்கும் திரியாவிற்கும் பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது, பல்லாண்டு காலம் நடந்து கொண்டிருந்தது. இவர் ஆட்சி கட்டிலில் ஏறியவுடன் செய்த பிரதான பணிகளில் எதுவும் ஒன்று, அந்த நாட்டை சுதந்திர நாடாக அறிவித்தார். அந்த மக்கள் சுதந்திரம் பெற்றவர் என்பதாக அறிவித்தார். இப்படி நல்ல பல பணிகள் செய்ததற்காக வேண்டி வருகிற டிசம்பர் மாதம் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கிறது. நீங்களும் மைண்ட்ல பேசிக்கிறீங்க, எத்தியோப்பியா மக்கள் நல்ல மக்கள், அவங்களுக்கு கிடைச்ச பிரதமர் நல்ல பிரதமர் அப்படின்னு. அப்படி நீங்கள் நினைத்துக் கொண்டால் நான் பொறுப்பு இல்லை. அதுக்கு பாரத தாய் திருநாட்டில் 8 ஆண்டுகளுக்கு மேல், 7 ஆண்டுகளுக்கு மேல், 6 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பிரதமர் இருக்கிறார். இவரும் நம் நாட்டை make in India, made in India, அந்த இந்தியா, இந்த இந்தியா சொல்லி அழைத்து செல்கிறார். எப்படி இந்தியா இருக்கிறது? எத்தியோப்பியா 2018 அபி அகமது அலி அவர்கள் ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் தான், ஆனால் உலகம் போற்றுகிற நாடாக எத்தியோப்பியா ஆக்கியிருக்கிறார். அதற்கு முன்னால் அது வல்லரசு கூட கிடையாது. சோமாலியா மாதிரி, சிரியா மாதிரி, பலஸ்தீன் மாதிரி அடிக்கடி சண்டைகள் நடந்து கொண்டே இருந்த நாடு, போர்கள் நடந்து கொண்டே இருந்த நாடு. நாட்டுக்கு பிரதமரானவுடன் அவர் செய்த பணி பிரதானமான பணி, மக்களுக்கு அமைதியை நிம்மதியை பரிசளித்தார். எங்கள் நாட்டின் மூலம், எண்ணின் மூலம் பக்கத்து நாடுகளுக்கு, அண்டை நாடுகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்பதாக உடன்படிக்கையில் கையெழுத்திட்டார். இப்படி இறைவன் கொடுக்கிற வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நாமும் போற்றப்படுவோம். அந்த பணியின் மூலம் மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோமா? அடுத்து இரண்டாவது மனிதர் யார்? டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் இறைவனுக்காக பணி செய்து கியாமத் வரை கோடான கோடி மக்களின் அன்பை பெற்றுக் கொண்டார். அந்த கோடான கோடி மக்களுக்கு நன்மை தருகிற ஒரு பெரும் பணியை செய்தார். நம்ம சென்ற வாரத்துல பார்த்தோம். இரண்டாவது மனிதர் யார் அப்படின்னு சொன்னா அப்துல் ரஹ்மான் அஸ்ஸமீத். கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, இங்கிலீஷ்ல, தமிழ்ல, அரபில, எந்த மொழியில போட்டாலும் வந்துடும், உருதுல போட்டாலும் வரும். அப்துல் ரஹ்மான் அஸ்ஸமீத் யார் இவர்?
குவைத்துல 1947ல பிறந்தவர், 2013ல வஃபாத் ஆயிட்டார். இவர் செய்த பிரதான பணி என்ன? இவர் செய்த பிரதான பணி என்ன? இவர் அசல்ல செரிமான கோளாறுக்காக வேண்டி படித்து அதில் நிபுணர், செரிமான கோளாறை சரி செய்கிற நிபுணராக இருந்தார். இவர் பேசிக்கலி ஒரு பெரிய செல்வந்தர், இஹ்வான் முஸ்லிம் இல்ல வாலிபத்தில் இருந்தாரு. நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, இயலாமை வாழ்கிற மக்களுக்காக நிறைய நற்பணிகள் செய்கிறவர். சிந்தனை முழுக்க, வாழ்கிற காலம் முழுக்க அல்லாஹிற்காக ஏதாவது செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒற்றை சொல்லுக்காக வேண்டி வாழ்ந்தவர். என்ன சாதிச்சிட்டார் அப்படி பாப்போமா? ஒரு நாள் காலை வேளையில இவர் வீட்டினுடைய முத்தத்தில் அமர்ந்து ஒரு பத்திரிகையை படிக்கிறார். அந்த பத்திரிகை அமெரிக்கா பத்திரிகை. அந்த அமெரிக்கா பத்திரிகையில தாவித் பராட் என்பவர் ஒரு கட்டுரையை எழுதுகிறார். அவர் என்ன எழுதுறார்? அசல தாவித் பராட் என்பவர் யார் அப்படின்னா, கிறிஸ்துவ மிஷனரிகள் செய்கிற பணிகளை உலகிற்கு கொண்டு போய் சேர்ப்பவர். எவ்வளவு பணி செய்யறாங்க, என்னென்ன காரியங்கள் செய்யறாங்க, எவ்வளவு நல்ல சேவைகள் செய்யறாங்க, இந்த சேவைகளின் மூலம் மக்கள் எவ்வளவு பயன்பெறாங்க அப்படின்னு ஒரு சர்ச், ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வை மக்களுக்கு சேர்ப்பவர் தாவித் பராட். அப்ப அந்த ஆய்வு கட்டுரை அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீன் படிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த ஆய்வு கட்டுரை துவங்குது, உலகம் முழுக்க 35,000 கிறிஸ்துவ மக்கள், 35,000 கிறிஸ்துவ குழுக்கள் மதம் மாற்றத்துக்காக வேண்டி செயல்படுது. அந்த கட்டுரையில வர முதல் வாசகம். அதுக்கடுத்து 3,65,000 கம்ப்யூட்டர்களால் வடிவமைக்கப்பட்ட அந்த பிளான்டு, வெல் பிளான்டு, அந்த வெல் பிளான் பண்ணி அந்த மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். 5,10,00,000 நபர்கள் கிறிஸ்துவத்தை பரப்புறதுக்காக வேண்டி முழு பணியில ஈடுபடுறாங்க. 360 விமானங்கள் இதற்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது. ஒரு கணக்கின்படி 4 நிமிஷத்துக்கு ஒரு விமானம் கிறிஸ்துவத்தை பரப்புறதுக்காக வேண்டி புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று $1 மில்லியன் இதற்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் செலவு செய்யப்படுகிறது போன்ற தகவல்களை 300 மில்லியன் டாலர்கள் கிறிஸ்துவத்தை பரப்புறதுக்காக வேண்டி செலவு செய்யப்படுகிறது. இந்த செய்தியை படிக்கிறார். அந்த செய்தி எப்படி முடியுது? இந்த தகவல் முழுக்க, இந்த பணி முழுக்க, கிறிஸ்துவ மிஷனரிகள் செய்கிற இந்த பணி எல்லாமே எங்க நடக்குது என்றால் ஐரோப்பாவை ஒட்டிய முஸ்லிம் நாடுகளில் நடக்குது. Tanzania, Nigeria, Kenya, Malawi, Madagascar போன்ற ஐரோப்பாவை ஒட்டிய முஸ்லிம் நாடுகள் நடக்குது அப்படின்னு படிக்கிறார். படிச்சு முடிச்சுட்டு பிரமிச்சு போனாரு. முஸ்லிம் நாடுகள்ல வாழ்கிற முஸ்லிம்கள் இல்லத்துல குர்ஆனோடு பைபிளா?
என்று வேதனைப்பட்டார். அது எப்படி குர்ஆனோடு முஸ்லிம்கள் பைபிளை வாசிக்கலாம், எப்படி முஸ்லிம்கள் தன்னை கிறிஸ்தவர்களாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற அந்த பெரும் ரணம் என்னுடைய உள்ளத்தை அரித்துக் கொண்டே இருந்தது. புறப்பட்டார், ஐரோப்பாவுக்கு போனார். ஐரோப்பாவுக்கு போயிட்டு அங்க சேவைகளை ஈடுபட்டார். இவர் போய் முதல் முதல்ல இவர் மலாவியாவில் ஒரு பள்ளிவாசலை கட்டுறார். பள்ளிவாசலை கட்டி அங்கிருந்து பணியை துவங்கினார். மிக அற்புதமான பணி செய்தார். எல்லோருக்குமான ஒரு சிறந்த ஊழியத்தை செய்தார். அதுல யார் இஸ்லாத்தை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இவர் ஒரு கணக்கின்படி இவர் 2013 வஃபாத் ஆகிறார். 2013 வஃபாத் ஆகும் பொழுது கிட்டத்தட்ட 29 ஆண்டுகள் பணி செய்திருக்கிறார் அப்துல் ரஹ்மான் அஸ்ஸமீத். இவருடைய பணியினுடைய முடிவு என்னன்னு பார்த்தா 1,10,00,000 மக்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறார். 29 ஆண்டுகள்ல 1,10,00,000 மக்களை முஸ்லிம்களாக மாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்லாது 60 லட்சம் குர்ஆன் பிரதிகளை அச்சிட்டு இலவசமாக கொடுத்திருக்கிறார். 860 பள்ளிக்கூடங்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். 840 மதரசாக்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். 4 பல்கலைக்கழகங்களை தனி நபராக அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீத். நீங்க இந்த தகவல் உண்மையான தகவல், கூகுள் நீங்க போய் தேடினாலும் எல்லா வெப்சைட்டுகளும் இருக்கும். 4 பல்கலைக்கழகங்களை ஐரோப்பிய மக்கள் கொடுத்திருக்கிறார். 124 மருத்துவமனைகள் எல்லாமே அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீத் பேர்ல. அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீத் முஸ்தஷ்ஃபா, அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீத் யூனிவர்சிட்டி, அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீத் பள்ளிக்கூடங்கள், இப்படியே செய்து செய்து 204 இஸ்லாமிய நிறுவனங்கள் நிறுவியிருக்கிறார். 5700 பள்ளிகளை கட்டியிருக்கிறார். இன்னைக்கு பள்ளிக்கிறதுல ஒரு பள்ளிக்கு மேல நம்மளால கட்ட முடியல, நம்ம எல்லாம் சேர்ந்து. அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீத் ஒரே தனிநபராக 5700 பள்ளிகளை கட்டியிருக்கிறார். எல்லா சேவைகளுக்கும் மேலாக அவர் செய்த உகந்த சேவை 15,000 அனாதைகளுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார். இன்னைக்கும் இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கேரளால. கேரள மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, ஏபி உஸ்தாதுன்னு சொல்லுவாங்க அவர். ஏபி அபூபக்கர் முஸ்லியார் தாமத் பரக்காத்து, மிகப்பெரிய அறிஞர், இந்தியா போட்டுகிற அறிஞர். நான் அடிக்கடி பயான்ல சொல்றது உண்டு, காபத்துல்லாக்குள்ள உள்ள போறதுக்கு அனுமதி பெற்ற ஒரு அறிஞர், மிக பெரும் மக்களால் ஆலிம்களால் போற்றப்படுகிற இந்திய பிரபலியப்பட்ட அறிஞர். இவரும் இப்படி ஒரு சேவையை சகாஃபத்து சுன்னியா என்று ஒரு ஸ்தாபனத்தை நிறுவி 15,000க்கும் மேல் ஆயிரக்கணக்கான மேல் அனாதை மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
அத்தோடு நல்ல பல பணிகள் செய்து கொண்டிருக்கிறார் கேரளால. அதே போன்று ஆலிம்களை மருத்துவர்களாக, ஆலிம்களை வழக்கறிஞர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறார். பெருமக்களே, நாம் சொல்ல வர்றது இப்படிதான். இதான் டாக்டர் முகமது கமால் இஸ்மாயிலாக இருக்கட்டும், அப்துல் ரஹ்மான் சமீத் ரஹிமஹுல்லாஹாக இருக்கட்டும், அதே போன்று வாழ்கிற அனாதைகளின் தந்தை, இந்திய அனாதைகளின் தந்தை என்று பெயர் சூட்டப்பட்ட ஏபி உஸ்தாதாக இருக்கட்டும், யாரெல்லாம் தனது வாய்ப்பை இறைவனுக்காக வேண்டி செய்கிறார்களோ, இறைவனுக்காக வேண்டி செய்கிறார்களோ அந்த பணியை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அதன் மூலம் கோடான கோடி மக்கள் பயன்பெறுகிறார்கள். நமக்கு கொடுத்திருக்கிற இறைவன் கொடுத்திருக்கிற வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் இன்ஷா அல்லாஹுல் அசீஸ், தும்ம இன்ஷா அல்லாஹுல் அசீஸ், அதன் மூலம் நம்முடைய குடும்பமும் பயன்பெறும், நாமும் பயன்பெறுவோம். வல்லோன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை ஏற்றுக்கொண்டால் கியாமத் வரை வருகிற எல்லா மக்களும் அதன் மூலம் பயன்பெறுவார்கள். நம்முடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும்? இறைவன் நமக்கு கொடுத்த சேவைகளை, நமக்கு கொடுத்த வாய்ப்பை இறைவனுக்காக செய்ய வேண்டும். அதே நேரத்துல நம்ம இங்க இன்னொன்னையும் கவனிக்கணும். இறைவனுக்காக செய்கிற பணிகள் அது எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதே நேரத்துல இறைவனுக்காக செய்கிற பொழுது பணிகளை வாய்ப்பை பயன்படுத்துகிற பொழுது எந்த ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தையும் காயப்படுத்தாமல் செய்ய வேண்டும். எனக்கு இறைவன் பேசுகிற ஆற்றலை கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த பேச்சின் மூலம் உங்களுடைய தஸ்கியா இருக்க வேண்டுமே ஒழிய எது பிரபஞ்சமோ அல்லது உங்களுடைய உள்ளத்தை காயப்படுத்துவதோ இருந்தால் அதனால் எந்த பலனும் ஏற்படாது. எங்க உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, தஹஜ்ஜுத் தொழுகையை பத்தி நீ பேசுறன்னா நீ ஃபர்ஸ்ட் தஹஜ்ஜுத் தொழுதுக்கோ. திக்ரை பற்றி நீ பேசுவதாக இருந்தால் நீ முதல் திக்ர் செய்து கொள், செய்து பழகு, அப்பதான் அவருடைய இன்பத்தை பத்தி பேச முடியும். குர்ஆன் திலாவத்தை பற்றி மக்களிடத்திலே பேசுகிறாய், நீ பேசுகிற ஆற்றல் அந்த பேச்சின் மூலம் மக்களுக்கு பயன் கிடைக்க வேண்டும் என்றால் நீ அதை செய்து பழகி பேசு. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற அதே நேரத்தில் யாரையும் காயப்படுத்தாமல் நம் வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும். யாருடைய உள்ளத்தையும் நம்முடைய நாவோ, நம்முடைய பார்வையோ, நம்முடைய சிந்தனையோ, நம்முடைய பேச்சாற்றலோ, நம்முடைய செயல்பாடுகளோ யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தி விடக்கூடாது. இதனால் அல்லாஹ்க்காக சரியா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பேன், அதை யார் அடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, நான் நேரா தான் போவேன்னா அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதன் மூலம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பொதுவாக மக்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால், மக்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் மக்களின் உள்ளங்களை வெல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹு ரஹ்மானு உத்தா. அல்லாஹ் சொல்ற அற்புதமான மரியமுடைய அற்புதமான வசனங்கள் இது. அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தால் அந்த நல்ல அமல்களின் மூலம் உலகில் வாழ்கிற எல்லா மக்களின் உள்ளத்திலும் நீங்கள் இடம் பிடித்து விடுவீர்கள்.
அப்ப மக்களுடைய உள்ளத்தை வெல்ல வேண்டும். நாம் நமது வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கிற பொழுது நம்ம வாய்ப்பை தாங்க யூஸ் பண்றோம். எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை அல்லாஹ்வுக்காக நான் பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். அதே நேரத்தில் யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தாமல். இதுக்கு நல்ல உதாரணம் சொல்வதாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்பொழுது அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்களாம், எனக்கு காபாவை இப்ராஹிம் நபி கட்டியது போன்று கட்ட வேண்டும் என்ற ஆசை. இப்ராஹிம் நபி எப்படி கட்டினாங்க நமக்கு தெரியும் வரலாறு. அது குறைஷிகள் காபாவை கட்டும் பொழுது ஹத்தீமை மட்டும் வெளியே விட்டுட்டு காபாவை கட்டிட்டாங்க. இப்ராஹிம் நபி ஹத்தீமோட சேர்த்து கட்டியிருந்தாங்க. குறைஷிகள்கிட்ட ஹலாலான பணம் இல்லை, வரலாறு. அது பெருமானார் சொல்ல வருகிறார்கள் இந்த செய்தி என்னவென்றால், எனக்கு இப்ராஹிம் நபி கட்டியதை போன்று ஹத்தீமையும் சேர்த்து காபாவிற்குள் கட்ட வேண்டும் என்ற ஆசை. நபியால் முடியும். ஃபத்ஹ் மக்காவிற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருந்தால் சஹாபிகள் கண்டிப்பாக செய்திருப்பார்கள். ஆனால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் செய்யலன்னு காரணத்தை சொல்றாங்க. அதுதான் இன்றைய நம்முடைய பாடம். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற பொழுது யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தி விடக்கூடாது. ஃபத்ஹ் மக்கா, மக்கா வெற்றி அடைந்து விட்டது. இதற்கு பிறகு மாநபி வைப்பதுதான் சட்டம். மாநபியை கேட்க யாருக்கும் உரிமை இல்லை. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தால் எல்லோரும் தடை செய்து கொள்வார்கள். ஆனால் பெருமானார் சொல்கிறார்கள், அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் ஒரு நாள் காபாவை இடித்து விட்டு இப்ராஹிம் நபி கட்டியதை போன்று கட்டினால் குறைஷிகள் ஒரு உறவுக்காரர்கள் சொல்லுவார்கள், பாத்தியா மக்காவை வெற்றி பெற்றவன காபால கை வச்சிட்டாரு. அவர்கள் காபாவை ஒரு பெரிய பாக்கியமாக பார்க்கிறார்கள், பெரிய பாக்கியமாக பெரும் பெரும் பேச்சாக பார்க்கிறார்கள். நான் இடித்து விட்டு நான் நல்லதுதான் செய்யறேன், இப்ராஹிம் நபி கட்டுறது மாதிரி தான் செய்யறேன், காபாவை அந்த புனர்நிர்மாணம் அழகா செய்யறேன். ஆனால் அதன் மூலம் குறைஷி மக்களுக்கு அரேபியருடைய உள்ளத்தில் இப்படி பதிந்துவிடும், இவர் காபாவை இடிப்பதற்காக வேண்டித்தான் இஸ்லாம் என்ற மதத்தை பரப்பினார். காபால அவங்க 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 உள்ளத்துல ஒன்று போயிருக்கிற காபாவின் மீது கை வைத்து விட்டால் அந்த மக்கள் உடைந்து போவார்கள், உள்ளத்தால் உடைந்து போய்விடுவார்கள். காபாவை புனர்நிர்மாணம் செய்வது, காபாவை இப்ராஹிம் நபி கட்டியதை போட்டு கட்டுவது மிகப்பெரிய ஒரு நன்மையான செயல். அதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற காலம் வரை செய்யவில்லை. செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஏன் செய்யல? ஒரே ஒரு காரணம் தான், மக்களின் உள்ளங்கள் உடைந்து விடும். இது மட்டும் தான் சாப்டர்.
நான் என்னுடைய பணியை செய்கிறேன், எனக்கு கிடைத்த வாய்ப்பை செய்கிறேன், நான் மக்களுக்கு நல்லதை சொல்கிறேன். அதற்காக வேண்டி யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தி சொல்லக்கூடாது, யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தி செய்யக்கூடாது. நல்ல உதாரணம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை கட்டுவதை நிறுத்தினார்கள். ஆகவே பெருமக்களே, நாம் நமது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வோம், வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வோம். இறைவன் நமக்கு என்னவெல்லாம் வாய்ப்பாக கொடுத்திருக்கிறானோ எல்லா வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்வோம், இறைவனுக்காக செய்வோம். அதன் மூலம் கியாமத் வரை ரப்புல் ஆலமீன் நமது பணியை ஏற்றுக்கொண்டு கியாமத் வரை வருகிற எல்லா மக்களுக்கும் பயன்படுகிற வாய்ப்பாக அல்லாஹ் அதை ஆக்குவான், செயலாக அல்லாஹ் ஆக்குவான். அதே நேரத்தில் யாரின் உள்ளத்தையும் காயப்படுத்தாமல், யாரின் உள்ளத்தையும் நோகடிக்காமல் நமது வாய்ப்புகளை சீராக செய்கிற உயர்ந்த மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாழ்கிற காலம் முழுக்க நல்லதை மட்டும் யோசித்து, நல்லதை மட்டும் சிந்தித்து, நல்லதை மட்டும் செயல்படுத்துகிற உண்மை விசுவாசிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கடன் இல்லாத வாழ்க்கையை தருவானாக. திடீர் மரணத்தை விட்டு எப்போதுமே எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழ்க்கை முழுக்க முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாகவே மரணிக்கிற உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு, நம் பிள்ளைகளுக்கு, நம் பெற்றோர்களுக்கு, உலகில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. எத்தியோப்பியாவை மாறி நல்ல பிரதமரை அல்லாஹ் இந்தியாவிற்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.